அவியலை வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அவியல் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே கல்யாண வீட்டில் வைப்பாங்களா அந்த அவியல் மாதிரியே இருக்குல்ல. இந்த அவியல் செய்கிறதுக்கு நான் எல்லா காயும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அவியலை வந்து உங்களுக்கு விருப்பமான எந்த காயிலனாலும் நீங்கள் செய்யலாம். நான் இதுக்கு வந்து 2 வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டர் பீன்ஸு, 3 கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு, அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு, கொஞ்சமாக அவரைக்காய், ஒரு முள்ளங்கி, 3 கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த காயை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த காயை வந்து கழுவிட்டு கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அவியலுக்கு காயை வந்து கட் பண்ணிடுவோம். அவியலுக்கு எப்போவுமே காய் வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணிவிடுங்க. அப்போ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த சேனக்கிழங்கை வந்து எதுக்கு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்னா, இதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறதுக்காக தான். இந்த கிழங்கை வந்து நீங்கள் எப்போவுமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த கிழங்கு வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கிழங்கை வந்து கட் பண்ணதுக்கப்புறமா கை வந்து ஊறும். அதை வந்து நீங்கள் இந்த எண்ணெய் வந்து தடவும் போது அந்த ஊறல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான். இப்போ இதே மாதிரி எல்லா காயும் நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய் வந்து கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் காய் வந்து கருக்காது. இதே மாதிரி நீள் நீளமாக எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அவியலுக்கு. இப்போ அவியல் செஞ்சுருவோம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் வந்து எடுத்திருக்கேன். இதில் எல்லா காயும் சேர்த்துக்கலாம், கட் பண்ண காயை. இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா குக்கரில் வேக வைக்கிறதுனால கொஞ்சமாக தான் தண்ணி வந்து ஊற்றணும். இப்போ இந்த அவியலுக்கு வந்து நான் உரப்புக்காக 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரப்பு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த பச்சை மிளகா பேஸ்ட்டை இந்த காய்கறிக்குள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் எடுத்து போட்டுருவோம். போட்டுட்டு குக்கரை வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடணும். இந்த காய் வந்து வேகிறதுக்கு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் விசில் வந்து வைக்கக்கூடாது. ஒரு விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த அவியலுக்கு மசாலா வந்து அரைச்சிடலாம். அதுக்கு வந்து அரை கைப்பிடி அளவு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 சின்ன வெங்காயத்தை தொலி உரிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக வச்சுருவோம். இப்போ அங்கே காய் வந்துட்டு பார்ப்போம். நான் வந்து ஒரு விசில் வச்ச உடனே அடித்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்டில் விசிலை வந்து தூக்கி விட்டுட்டேன். அதனால் பாருங்கள், காய் வந்து கொஞ்சம் கூட குழையவே இல்லை. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நான் தட்டிக்கிறேன். நீங்கள் எதில் கூட்டு வந்து செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை தட்டிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுறேன். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருவோம். இந்த தயிர் வந்து எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நைஸாக கிண்டி விடுங்க. ரொம்ப போட்டு வேக வேகமாக கிண்டிடாதீங்க, அப்போ காய் வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா நைஸாக கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் அவியலுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போவும் நல்லா நைஸாக இந்த மாதிரி கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நைஸாக இந்த மாதிரி நல்லா நிதானமாக கிண்டி விடுங்க. அப்போது காய் கொஞ்சம் கூட உடையாது. நீங்கள் ரொம்ப போட்டு வேகமாக கடைஞ்சிங்கன்னா இந்த காயெலாம் குழஞ்சிரும். இப்போ நம்ம அவியலை வந்து தாளிச்சிருவோம். அதனால் மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நம்ம அவியலை வந்து தாளிச்சிருவோம். அதுக்கு வந்து ஒரு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். அவியலுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து அந்த அவியலுக்குள்ளே வந்து ஊற்றிடுவோம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா நைஸாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பரான அவியல் வந்து ரெடி ஆயிட்டு. இந்த அவியல் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கு சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் ரச சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அது ஆப்பம் இருக்குல்ல, அதுக்கு வந்து கொஞ்சமாக இந்த அவியல் வந்து இப்போ வந்து நம்ம ட்ரையாக வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா அரைக்கிங்களா தேங்காய் மசாலா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து கொஞ்சம் கிளுகிளுன்னு வச்சிங்கன்னா ஆப்பத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அவியல். இந்த அவியல் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.